முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சுவாமிமலை முருகனுக்கு அரகரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. தனன தான தனன தந்த தனன தான தனன தந்த தனன தான தனன தந்த தனதான. முருகு கால விடமையின்ற இருகண் வேலின் உளமயங்கி முளரி வேரி முகையடர்த்த முலை மீதே முழுகு காதல் தனை மறந்து பரமஞான ஒளி சிறந்து முகம் ஒரு ஆறு மிக விரும்பி அயராதே அருகுதாளி நரையவிழ்ந்த குவளை வாசமல கரந்தை அடையவாரி மிசை பொழிந்துன்னடி பேணி அவசமாகி உருகு தொண்டர் உடனதாகி விளையும் அன்பின் அடிமையாகும் முறைமை ஒன்றை அருள்வாயே. அவசமாகி உருகு தொண்டர் உடனதாகி விளையும் அன்பின் அடிமையாகும் முறைமை ஒன்றை அருள்வாயே. தருகன் வீரர் தலையறிந்து பொருத சூரன் உடல் பிளந்து தமர வேலை சுவரவென்ற வடிவேலா தரளம்பூரல் உமை மடந்தை முலையில்லாரமுதம் உண்டு தரணி ஏழும் வலம் வரும் திண்மயில் வீரா மறு இலாத திணை விளைந்த புனம் விடாமல் இதனிலிருந்து வலிய காவல் புனை அணங்கின் மணவாளா மருவு ஞாழல் அணி செறிந்தி அடவி சூதவனம் நெருங்கி வளர் சுவாமி மலை அமர்ந்த பெருமாளே. மருவு ஞாழல் அணி செறிந்தி அடவி சூதவனம் நெருங்கி வளர் சுவாமி மலை அமர்ந்த பெருமாளே. அவசமாகி உருகு தொண்டர் உடனதாகி விளையும் அன்பின் அடிமையாகும் முறைமை ஒன்றை அருள்வாயே. அடிமையாகும் முறைமை ஒன்றை அருள்வாயே. அடிமையாகும் முறைமை ஒன்றை அருள்வாயே. முருகா அருள்வாயே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சரணம். வேலும் மயிலும் சேவலும் துணை. ஓம் சரவண பவ.